அம்மாவை கொன்னது ரொம்ப கொடூரமான விஷயமா இருக்குது. இது வரையும் இப்படி ஒரு சம்பவம் கேள்விப்படலை. எங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கிறது எங்களுக்கு பெரிய வருத்தத்தோடு தான் இருக்குது.
இரண்டு அப்பாவி பெண்களை நரபலி கொடுத்திருக்காங்க இந்த தம்பதி. இந்த இரண்டு கொலையும் மிகவும் கொடூரமான முறையில் நடத்தப்பட்டது. கொலை மட்டுமல்ல, அந்த கொல்லப்பட்ட உடல் கோயில் பிரசாதம் மாதிரி சாப்பிட்டு இருக்காங்க. ஐம்பத்தாறு துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாரு. அதுக்கு பிறகு குக்கருக்குள்ள போட்டு சமைச்சு பகவத் சிங், முகமது ஷாவி, அப்புறம் லைலா இவங்க மூணு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க.
நிறைய பேருக்கு ரொம்ப பயமா இருக்கு. நைட்டு கூட நிறைய மக்களுக்கு அந்த வழியில போகிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க.
பதினஞ்சு கிலோக்கு மேல மனித உடல் பாகங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து இந்த வீட்டுல இருந்து போலீஸ் கண்டெடுக்கப்பட்ட.
Hello guys, it's me Alameen, welcome back to our new video. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி தான் நான் பேச போறோம். லாஸ்ட் போட்டிருந்த வீடியோ நிறைய பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோல வந்துட்டு கேரளாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயத்தை பத்தி தான் நான் பேசியிருப்பேன்.
மனித மனசாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு நிகழ்வு இங்க நடந்தது. ஒரு சாதாரண குடும்பத்துல சேர்ந்த நம்மளோட பக்கத்து வீட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு வயதான தம்பதி ஆயுர்வேத நாட்டு வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க ஏராளமான பேர் வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட இந்த நாட்டு வைத்தியம் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்தது. இவங்க வந்து இவங்க வாழ்க்கையில பணக்காரன் ஆகணும்ன்றதுக்காண்டி பட்மா, ரோஸ்லின் அப்படின்னு இரண்டு பேரை ஏமாத்தி வீட்டுல வர வச்சு கொடூரமா டோர்ச்சர் பண்ணி கொன்னு இருக்காங்க. ஐம்பத்தாறு துண்டுகளா வெட்டி அந்த பொண்களோட அந்தரந்த பாகங்கள் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க.
நீ கேரளாவில நரபலி நடந்த ஒரு இடத்துல நான் டிராவல் பண்ணி அந்த இடத்த உங்களுக்கு காட்டியிருப்போம். அந்த வீடியோல வந்துட்டு நிறைய விஷயங்களை பத்தி நான் பேசவே இல்லை.
அம்மாவை கொன்னது ரொம்ப கொடூரமான விஷயமா இருக்குது. இது வரையும் இப்படி ஒரு சம்பவம் கேள்விப்படலை. எங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கிறது எங்களுக்கு பெரிய வருத்தத்தோடு தான் இருக்குது.
அந்த வீடியோ எடுத்து அது ரிலீஸ் பண்ணதுக்கு அதுக்கப்புறமா நான் தெரிஞ்ச சில விஷயங்கள் தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட பேச போறோம். நம்ம நினைச்சு பாக்குறத விட பயங்கரமான ஒரு விஷயம் தான் அன்னைக்கு அங்க நடந்தது.
கே வி பகவத் சிங் உள்ளூர் மருத்துவர் மற்றும் அவங்களோட மனைவியான லைலா இருவருமே மாந்திரிகத்தை பெரிதும் நம்பினர். மோசடிக்காரன் முகமது சாஃபியின் வக்கிர புத்தி அவங்களுடன் இணைந்த போது இரண்டு அப்பாவி பெண்களை நரபலி கொடுத்திருக்காங்க இந்த தம்பதி. இந்த இரண்டு கொலையும் மிகவும் கொடூரமான முறையில் நடத்தப்பட்டது. லோட்டரி சீட்டு விட்டு பிழப்பு நடத்தி வந்த இரண்டு பொண்களை மேலும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டு கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா கொடூரமான பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாகப்பட்டு இருக்கு. பின்னர் அவர்களின் உயிர் கொடூரமான முறையில் பறிக்கப்பட்டது. சின்னதா ஒரு மிஸ்ஸிங் கேஸா கொடுக்கப்பட்ட இந்த வழக்கு நாட்கள் கழித்து எல்லோரும் சொல்ல தயங்கும் அளவுக்கு கேட்கிற இவரையும் அதிர வைக்கும் விதத்துல இந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. கொலை மட்டுமல்ல, அந்த கொல்லப்பட்ட உடல் கோயில் பிரசாதம் மாதிரி சாப்பிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு முழுக்க முழுக்க நாம வந்துட்டு அன்னைக்கு நான் அங்க போய் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் போன போது நடந்த விஷயங்களும் அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச, அதாவது இந்த வீடியோ, அதாவது லாஸ்ட் வீடியோ பண்றதுக்காண்டி இந்த வீடியோ பண்றதுக்காண்டி நான் வந்து நிறைய விஷயங்களை பத்தி தேடி கண்டுபிடிச்சு தமிழ்ல யாருமே இதை பத்தி ஒரு விஷயம் கூட சொல்லியிருக்க மாட்டோம். நிறைய பேர் வந்துட்டு அந்த நரபலி கேரளாவில் நடந்த போது வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலுமே இந்த விஷயங்கள் யாருமே சொன்னதே கிடையாது.
தமிழ்நாடுன்னா எல்லாம் தெரியும், கேரளான்றதுனால பாச புரியல, பட் பேச முடியல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும். கொடூரமான செயல் இது போல் எங்கேயும் நடக்கக்கூடாது. இது கேரளா அரசுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது தெரியுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எந்த ஒரு நாட்டிலும் நடக்க வேண்டாம். இது அம்மாவோட கடைசியாக இருக்கணும்னு எங்களோட வேண்டுகோள்.
நான் இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பண்றதுக்காண்டி நிறைய விஷயங்கள் பார்த்த போது இந்த பட்மான்னு சொல்ற, அதாவது தமிழ்நாட்டுல சேர்ந்தவங்க வந்துட்டு அங்க இறந்தாங்க. அதுவும் ரொம்ப கொடூரமான முறையில துண்டு துண்டா கட் பண்ணி அவங்கள வந்து ரொம்ப கொடூரமா கொண்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு பசங்கள் இருக்காங்க. அவன் அந்த பசங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்த போது சீரியஸ்லி எனக்கு அழுக வந்துடுச்சு. ஏன்னா அவ்வளவு பாவம், அந்த ரெண்டு பசங்களும் வந்துட்டு ரொம்ப இமோஷனலா வந்து பேசினாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே அஃபெக்ட் பண்ணிடுச்சு.
நீங்க இப்ப பாக்குறது கொலை செய்யப்பட்ட பத்மாவோட சிசிடிவி காட்சிகள் தான். இவரதான் கொடூரமான மனிதனான முகமது ஷாஃபி சொல்லி ஏமாத்தி கொண்டு போய் கொலை பண்ணது. ஐம்பத்தாறு துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சாரு. அதுக்கு பிறகு குக்கருக்குள்ள போட்டு சமைச்சு பகவத் சிங், முகமது ஷாஃபி அப்புறம் லைலா இவங்க மூணு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க அந்த இறைச்சிகள். இந்த ஏழை எதுவுமே தெரியாம தான் இந்த கொடுமைக்காரனான ஷாஃபியுடன் சென்று விட்டது. ஒருவேளை சோறு சாப்பிடுறதுக்கும் தன்னோட குடும்ப பிரச்சனைக்காண்டியுமே ஒருவேளை சாப்பாடுக்கும் வயிற்று பிரச்சனைக்காண்டி இவர் வந்துட்டு ரொம்ப கடுமையா கேரளாவில லோட்டரி வியாபாரம் பண்ணி தான் பொழைச்சிட்டு இருந்தாங்க. பாவம் பத்மாவோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு எல்லாருமே கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் யாருக்குமே வரக்கூடாது.
இந்த வீடியோ எடுக்க போய் திரும்ப வந்ததுக்கு அப்புறமா ஏன்னா அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு டூ த்ரீ டேஸ் ரொம்பவே அஃபெக்ட் பண்ணிடுச்சு. நைட்ல வந்துட்டு கெட்ட கனவெல்லாம் வந்து என்ன ஒரு மாதிரி ஆயிடுச்சு கைஸ். எனக்கு எனக்கு அது ரொம்பவே வந்து ஒரு மோசமான ஒரு அனுபவமா இருந்ததுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிச்சோம். என்னோட வீட்டுல கூட சொன்னாங்க போக வேணான்னு. இருந்தா கூட சரி நம்ம அந்த இடத்துல போய் பார்க்கலாம். ஏன்னா அதை பத்தி நான் நிறைய ரிசர்ச் பண்ண போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா கண்டிப்பா போய் பார்க்கலாம், போனா என்ன பிரச்சனை ஆயிடும். நிறைய தடவை மனசு சொல்லிடுச்சு வேணாம் போக வேணான்னு. கடைசியில நான் அங்க போயிட்டோம். ஆக்சுவலி அது ஒரு கேரளாவில இருக்கிற இடம் ஆனதுனால வந்துட்டு என்னன்னா தமிழ் பேசுற யாரையாவது கிடைக்குமான்னு நான் ட்ரை பண்ணோம். பட் அங்க வந்துட்டு ஒரு ஆள் இருந்தாரு. பட் அவர் வந்து பேசுறதுக்கான என்ன சொல்லணும்னா அவருக்கு இதை பத்தி பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது. அவர் பாக்குறதுக்காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அங்க இருந்துட்டுமே அவர் வந்தாரு. நான் அவர்கிட்ட பேசணும். பட் அவருக்கு இதை பத்தி எதுவுமே பேசுறதுக்கு விருப்பமே இல்லைன்னு சொன்னாரு. நியூஸ்ல பாக்குற நிறைய விஷயங்கள், அதாவது நியூஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
பட் அதுல சொன்ன சில விஷயங்கள் உண்மை கிடையாது. அந்த ஊர்ல போய் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கிட்ட நிறைய விஷயம் பேசின போது அவங்க என்ன அச்சுறுத்தும் விதமான நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து வாழ்ற மக்கள் இப்பவும் நம்புறது என்னன்னா, இந்த கொலைகள் நடந்தது நரபலிக்கு மட்டும் கிடையாது, இன்னும் சில விஷயங்களுக்காண்டி சேர்த்துதான் இது நடந்ததுன்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எர்ணாகுளம்னு சொல்லப்படுற மிகப்பெரிய சிட்டியில இருந்தே ஆல்ரெடி இந்த பொண்ணுங்களை கொலை பண்ணிட்டு அங்க இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல வச்சு இவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் திருடுறதுக்கு அப்புறமா தான் இங்க கொண்டு வந்து புதைச்சேன்னு சொல்றாங்க. பட் இது வந்துட்டு உண்மையா பொய்யானெல்லாம் தெரியல, எனக்கு எந்த விதமான ஆதாரமுமே கிடைக்கல. இது சும்மா அந்த மக்கள் என்கிட்ட சொன்ன விஷயம் உங்ககிட்ட சொன்னோம். பகவத் சிங்னு சொல்லப்படுற இந்த நபரோட மனைவியான லைலா வந்துட்டு ஆல்ரெடி ஒரு மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த புருஷன் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பகவத் சிங்க கல்யாணம் பண்ணேன்னு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொம்பளை, அதாவது இந்த லைலான்னு சொல்ற இந்த பொம்பளை வந்துட்டு அவரோட முதல் புருஷனை வந்து தண்ணியில முக்கி கொண்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எனக்கு இதுக்கு எந்த ஆதாரமே கிடையாது. அங்க நான் போன போது அங்க இருந்த மக்கள், அங்க இருந்த ஆட்டோ டிரைவர்ஸ், அங்க வாடுற மக்கள் எல்லாம் என்கிட்ட பேசின விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். அங்க இருக்கிற மக்கள் வேற நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. Organs, first of all organs கடத்துறதுக்காண்டி பொம்பளையால தான் இந்த பகவத் சிங் இப்படியே மாறிட்டோம். ரொம்ப நல்லா ஒரு அருமையான ஒரு பர்சன், ரொம்ப யார்கிட்ட அதிகமா எல்லாம் பேச மாட்டோம், ஒரு இன்ட்ரோவர்ட்டான ஒரு பர்சன். எனக்கு என்ன ஆச்சுன்னா, நான் ஃபர்ஸ்ட் அங்க போய் அந்த மக்கள் கிட்ட எல்லாம் பேசி இதுக்காண்டி தான், இந்த மாதிரியான விஷயத்துக்காண்டி தான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வரணும்னு சொன்ன போது நிறைய பேர் தயங்கினாங்க பேசுறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே இதை பத்தி பேசுறதுக்கு விருப்பமே கிடையாது. நிறைய பேர் ஹெல்ப் பண்றதுக்காண்டி வந்தாங்க, கடைசியில அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தமிழ் மக்களை யாராவது பார்த்து அவங்க கிட்ட இது பத்தி ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு நான் ட்ரை பண்ணோம். பட் கடைசி வரைக்கும் அது நடக்கல.
இந்த கைகளால தான் பத்மா மற்றும் ரோஸ்லின் சடலங்கள் இந்த மனுஷன் Elanthoor என்ற கிராமத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த சோமன் அண்ணா கேரளாவில் இருக்கிற இந்த மாதிரி கிரைம்ஸ் நடக்கிற ஏரியாவில போய் சடலங்கள் வந்து குழிக்குள்ள இருந்து எடுக்கிறதா இவரோட வேலை. கிட்டத்தட்ட இவர் நான்காயிரத்துக்கு மேல சடலங்கள் கண்டெடுத்து இருக்கா. சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு சடலங்கள் எடுத்துட்டும் இன்ன வரைக்கும் அவர் அழுததே கிடையாது. பட் இந்த பத்மாவுடைய ரோஸ்லியுடைய சடலங்கள் வந்துட்டு அந்த குழியிலிருந்து எடுக்கும் போது அந்த குழிக்குள்ள இருந்த இவர் அழுதாருன்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு கொடூரமான ஒரு காட்சி தான் அந்த குழியிலிருந்து அந்த சடலங்கள் மீண்டு எடுக்கும் போது பார்த்தேன்னு சொல்றாங்க. அதாவது கறிக்கடையில வந்துட்டு எப்படி சிக்கன் இதெல்லாம் கட் பண்றவோ அதை விட கொடூரமா வந்துட்டு சின்ன சின்ன பீஸுகளா தான் கிடைச்சேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோக்கு மேல மனித உடல் பாகங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து இந்த வீட்டுல இருந்து போலீஸ் கண்டெடுக்கப்பட்டா. இந்த ஒரு வழக்கின் பின்னால் இன்னும் பல விடை தெரியாத கேள்விகள் உள்ளது.
இந்த மாதிரி ஒரு கொலைகள் எல்லாம் அங்க நடந்தது வந்துட்டு எப்படி சொல்லணும்னா, நம்ம சாதாரண ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யான நம்ம அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் திங்க் பண்ணுவாங்க. ஈவன் வந்துட்டு இப்ப கூட நிறைய பேர் லாஸ்ட் அந்த நான் வீடியோ போட்டது போது கூட நிறைய பேர் இது பிலீவ் பண்ணல. சீரியஸ்லி நீங்க ஒரு தடவை அந்த இடத்துல டிராவல் பண்ணி போய் பார்த்தாதான் உங்களுக்கே புரியும். அந்த ஏரியாவில இருந்து நிறைய பேர் வந்துட்டு வீடே காலி பண்ணி போயிட்டாங்க இந்த விஷயம் அங்க நடந்ததுக்கு அப்புறமா. நீங்க இந்த விஷயத்தை பத்தி நெட்ல சர்ச் பண்ணும்போது யூடியூப்ல நிறைய வீடியோ இருப்பாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க வந்துட்டு அந்த டைம்ல, அதாவது அந்த விஷயம் நடந்த டைம்ல வந்துட்டு யாருமே சுவரெல்லாம் கட்ட மாட்டோம், அதாவது கட்டியிருக்க மாட்டோம். பட் இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற எல்லா ஏரியால இருக்கிற அந்த வீடு வந்து பக்கத்துல இந்த சைட்ல அந்த சைட்ல இருக்கிற எல்லா வீட்டுல இருக்கிறவங்க வந்துட்டு சுவர் கட்டி இந்த வீடை ரொம்பவே ஒதுக்கி வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு ரொம்ப பயமா இருக்கு. நைட்டு கூட நிறைய மக்களுக்கு அந்த வழியில போகிறதுக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி விஷயம் நடந்ததுனால அவங்களோட பொண்ணுங்களோ இல்லைன்னா வந்து பசங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்றதுக்காண்டி தேடும் போது இந்த இடத்துலதான் இருக்குன்னு அப்படியே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பசங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. அப்புறம் என்னன்னா நிறைய பேர் அந்த இடத்த காலி பண்ணியே போயிட்டாங்க. இந்த விஷயத்துல நான் ரொம்பவே மனசு உடைஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ரெண்டு பசங்க, அந்த பட்மான்னு சொல்ற அந்த லேடியோட ரெண்டு பசங்க இருக்காங்க கைஸ். அந்த பசங்க பேசுறது பாத்தீங்கன்னா நீங்க அழுதுருவீங்க. ஷாஃபின்னு சொல்ற இந்த நபர் வந்துட்டு அவ டார்கெட் பண்ணிருக்கிற ஆளுங்கள் எல்லாருமே வந்துட்டு வச வசதியா இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுங்களை தான் இவன் டார்கெட் பண்ணிருக்கான். நம்மளை சுத்தியுமே நிறைய மக்கள் இந்த மாதிரி நார்மலா இருப்பாங்க. பட் அவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு நமக்கு இந்த மாதிரி ஏதாவது விஷயம் வரும்போது தான் தெரியும். அதனால எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, பொண்ணுங்க எல்லாருமே கொஞ்சம் சேஃபா இருங்க, இந்த மாதிரி மக்கள் கிட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளியே விலகியே இருங்கன்னு நான் சொல்ல வரேன். ஓ கேரளாவில நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. கேரளாவில வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பயங்கரமா கொடூரமா ரேப் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஜோலின்னு சொல்லப்படுற ஒரு பொம்பளை வந்துட்டு கிட்டத்தட்ட ஏழு பேருக்கு மேல கொன்னு இருக்காங்க. அவங்களோட அந்த கேஸ். அதுக்கப்புறமா இந்த கேஸ் எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ற ஒரு நபர் தான் அவர். ஆளூரான்னு சொல்றப்படுற ஒரு ஆளு, கிரைம் லாயர். அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பப்ளிக்லி ரொம்பவே ஃபேமஸான கேஸ்ல வழக்குல வரவங்களை வந்துட்டு வெளியில எடுக்கிறதா வேலை. அந்த ஆள் தான் இந்த கேஸும் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ மேபி இந்த கொடூரமான கொலைகள் பண்ண இந்த நபர்கள் வெளியில வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா அந்த ஆள் ஹேண்டில் பண்ற மோஸ்ட் ஆஃப் the கேஸுமே சக்சஸ் தான் இருக்கு.
இரண்டு குழந்தைகளும் தங்கள் தாய் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். இப்பவும் அம்மாவின் போட்டோ கைபேசியில் ஏந்தியபடி இருக்கிறார். இவர்தான் இறந்து போன பத்மா. ஷாஃபி என்கிற கொடூர மனிதனால கொலை பண்ணப்பட்ட பத்மா.
நம்ம இந்தியாவில இருக்கிற லோ எல்லாம் வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த துபாய் சவுதி அரேபியில எல்லாம் இருக்கிற லோஸ் எல்லாம் நம்ம ஊர்ல வரும். அந்த சட்டங்கள்லாம் நம்ம ஊர்ல வந்தாதான், சட்டங்கள் கடுமையானாதான் மக்கள் வந்துட்டு அதிகமா கிரைம் பண்ணாம இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பா கேட்டேன்னா கண்டிப்பா இந்த மூணு நபர்களுக்குமே தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு கொடூரமான முறையில இந்த பொண்ணுங்களை வந்துட்டு சித்திரவதை பண்ணி கொன்னு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும்னு நான் என்னோட ஒரு அபிப்பிராயம் சொல்றேன்.
இந்த காலகட்டத்தில் நிறைய பெண்கள் ஊர் விட்டு நிறைய ஊருக்கு போய் வேலை பண்றாங்க. இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி தெரியாதவங்க கண்டிப்பா ஜாக்கிரதையா இருப்பாங்க. அதனால எல்லாரும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களோட அபிப்பிராயத்தை கண்டிப்பா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. லைக் பண்ணா மட்டும்தான் இந்த வீடியோ மத்தவங்களுக்கு போய் சேரும். உங்களோட ஒவ்வொரு லைக்குமே வந்துட்டு அவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நிச்சயம் இந்த பெண்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பலாம். இனிமே இந்த மாதிரி எங்கேயும் நடக்கக்கூடாது. வாழ்க தமிழ்.